மழை தேவையான இடத்துக்கு அனுப்பி வச்சிரு. நான் சொல்வது, வாழ்க்கையில் நெருக்கடிகள் சோதனைகள் நாடு தழுவி வரும்போது நம்ம ஆஃப் ஆயிடுறோம், அணைஞ்சு போயிடுறோம், இருட்டை மட்டும்தான் பார்க்கிறோம், விமோச்சனம் இல்லைன்னு நினைக்கிறோம். இனி என்னைக்கு போய் காசாவில வெற்றி கிடைக்க போகுது, இனி என்னைக்கு பாலஸ்தீனம் பாதுகாக்கப்பட போகுதுன்னு நினைக்கிறோம். அல்லாஹ் நினைத்தால் ராத்திரி விடிறதுக்குள்ளால் பலஸ்தீனம் பாதுகாக்கப்படும். நம்புங்கள். இதஷ்தத்தத் லக்கல் பல்வா தஃபக்கர் ஃபி அலம் நஷ்ரா. சோதனைக்கு மேல் சோதனை வளர்ந்து போகுமா கூடுமா? நாளுக்கு நாள் சோதனை மட்டும்தான் தெரியுது. கடனாளி ஆயிட்டேன், கடனை அடைக்கிறதுக்கு வழியே தெரியல. அலம் நஷ்ரஹ்னு ஒரு சின்ன சூறா இருக்கு, அதை சிந்தித்து பார். அதை பார்த்தாச்சா அதுக்குள்ள இருக்கு. அல்லாஹ் சொல்றான், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. அல் உஸ்ருங்கிறான், உனக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டம் ஒரு கஷ்டம் தான் அது. எத்தனை ரூபத்தில் அந்த கஷ்டங்கள் வந்தாலும் அல் உசுர் ஒரு கஷ்டம், அந்த கஷ்டத்துடன் யுஸ்ரா. யுஸ்ராங்கிறத நக்கீராவா சொல்றான். அரபு இலக்கணத்துல உசுர் என்கிறது மாரிஃபா, அல் உசுர் குறிப்பிட்ட கஷ்டம், யுஸ்ரா அதுக்கு பகரமாக அல்லாஹ் உன் வாழ்க்கையில் விமோச்சனம் தருவான், வெற்றி தருவான், பிரச்சனையை லேசாக்குவான். அந்த லேசுங்கிறது நக்கீரா. நக்கீரானா என்ன? ஒன்றல்ல இரண்டல்ல, அது எத்தனை வகை இருக்குமோ அத்தனை இலகுவையும் அல்லாஹ் உண்டாக்கிடுவான். அதை ரெண்டு தடவை சொல்றான் அல்லாஹ், இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா, இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா. அதை சொல்றார் அந்த கவிஞர். கஷ்டம் கூடுனா அந்த சூறாவை சிந்திச்சு பாரு, கஷ்டம் ஒண்ணுதான், அதுக்கு அல்லாஹ் நீ பொறுமையா இருந்துட்ட வை, பன்மடங்கு அந்த கஷ்டத்தை விட்டு உன்னை விமோச்சனமாக்குவான். இன்னைக்கு நான் கடனாளியா போயிட்டேன்னா காலமெல்லாம் கடனாளி என்று இல்லை. இன்றைக்கு வியாபாரம் முடக்கம், காலமெல்லாம் முடக்கம் இல்லை. நாளை நாலு பேருக்கு கொடுக்கிற இடத்துல உன்னை கொண்டு அல்லாஹ் உட்கார வைப்பான். எல்லாருக்கும் தௌபி செய்வான். காசா நாளை வெளிச்சமாகும். பலஸ்தீனம் மூமின்களின் பரக்கத்து பூமி, அது பரக்கத்தாகவே இருக்கும். கசா தான் இமாம் ஷாஃபி பிறந்த ஊர். நம்ம ஷாஃபி இமாமை பின்பற்றுகிறோம். இமாம் ஷாஃபி கசாவில் தான் பிறக்கிறார். மாபெரிய இமாம். எத்தனை சாலியங்கள் பிறந்த பூமி அது. இன்று இல்லாமல் போயிருக்கிறது. நாளை கஸ்ஸா இன்னும் ஒளிமயமாகும். இந்த குர்ஆன் சொல்லுது, அலமுன சுரக பாரு.
எங்க கவலை எல்லாம் ஒன்றுதான், சமூகம் நம்பிக்கை இழக்குகிறது. என்ன ஆகுமோ, என்ன கவலைங்கிற, என்ன நம்பிக்கை இழப்புங்கிற. ஒரு நோய் வந்துட்டாலே நிறைய பேரு நாளைக்கு இது என்ன ஆகுமோ, அப்படி ஆகும் இப்படி ஆகும் கூடும், இப்பவுமே தாங்க முடியலையே, இன்னும் கொஞ்சம் வயசானா தாங்கவே முடியாது. நீ ஏன் நினைக்கிற இப்ப தாங்க முடியல, வயசாகிற போது நாலு பேரை தாங்கி பிடிக்கிற சக்தியை கூட அல்லாஹ் கொடுக்கலாமா இல்லையா? முடக்கத்தில் முடங்குவதை அல்லாஹ் நேசிக்கவில்லை, ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கல. முடக்கம் வரும்போது எழுந்திரி. கொஞ்சம் பெருமானாருக்கு கவலை, கொஞ்சம் கவலை. வஹி இறங்கிட்டு கட்டி பிடிச்சிட்டாங்க ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். ஒரு வகையான பதட்டம் ரசூலை கரீமுக்கு. வீட்டுக்கு வந்தாங்க, ஜம்மிலூன் என்ன போத்தி விடுங்கன்னாங்க. போர்வையை போத்துட்டு படுத்துட்டாங்க. அது கஷ்டமான ஒண்ணுதான், இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஆள் வந்திருக்கிறாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்துடைய தோற்றம் எப்படி இருக்கும்? அவ முழு தோற்றத்தை காட்டினா இங்க இருக்குமா ஒரு ரெக்கை, அதன் முடிவு வானத்துல இருக்குமா? பார்த்தோம்னா மனுஷன் ரெண்டு போயிடுவான். பெருமானார் என்ன போத்துங்கிறாங்க. அல்லாஹ் திருக்குரானில அவன் சொன்னான், யா அய்யுஹல் முஸம்மில், யா அய்யுஹல் முஸம்மில், போர்வை போத்தியவர்களே என்று கூப்பிட்ட அல்லாஹ், கஷ்டம் வரும்போது போத்தலாம் கூடாது, படுக்கலாம் கூடாது. இன்னொரு கட்டம், மூணு வருஷம் கழிச்சு பாக்குறாங்க, வெளியில போறாங்க ரசூல். அதே மலக்கு வானத்துக்கும் பூமிக்கு மத்தியில சேர போட்டு உட்கார்ந்து இருக்காங்களாம். அப்படி பார்த்துட்டு பதறி ஓடி வர்றாங்க. யா அய்யுஹல் முத்தஸிர் கும், போர்வை போத்தி படுக்க வந்தவர்களே எழுந்திரியுங்கள், பாந்திர், தைரியத்தோடு சமூகத்தை போய் அல்லாஹ்வின் பக்கம் ரசூலின் பக்கம் அழைப்பு கொடுங்கள், அவர்கள் மீறினால் எச்சரிக்கை செய்யுங்கள் என்கிறான் பெருமானார். அவங்க இப்படியே வர்றாங்க. நீங்க யாரு தெரியுமா? பல பேர்களை அல்லாஹ்ட்ட கொண்டு போய் சேர்க்கிற இடம் கும். வாழ்க்கையில வந்து கஷ்டம் வரும்போது படுக்கிறது அல்ல, குர்ஆன் சொல்ற வாழ்க்கை கும், எழுந்திருக்க. கஷ்டத்துலதான் நிக்கணும், பயம் வரும்போதுதான் நிக்கணும், வீழ்கிற போது எழுந்திருக்கணும். அல்லாஹ் சொல்ற வார்த்தை அது. அண்ணலாரை பார்த்து சொன்னான். அதனாலே முடங்கி விட்டோம் என்று நினைக்காதீர்கள், பலஸ்தீனத்தை இழந்து விட்டோம் என்று நினைக்காதீர்கள், காசா காணாமல் போனது என்று நினைக்காதீர்கள். நாளைய காசா ஒளிமயமாக இருக்கும். நம்பிக்கை, துவா, அத்துஆ முஹுல் இபாதா, வணக்கத்தினுடைய தலை மூல துவா தான். துவாவை வச்சு எதையும் சாதிக்கலாம். அல்லாட்ட கேளுங்கள், நாங்க நபிகள் நாயகம் உதுஉல்லாஹ் அந்த மூக்கினூன பில்லா, அல்லாஹ்ட்ட கேளுங்கள், கொடுப்பான் என்கிற நம்பிக்கையோடு கேளுங்கள். கையை தூக்கிட்டே யோசிக்கிறார். எல்லாரும் கேட்க சொன்னா கேட்கிற, என்ன கிடைக்க போகுது, என்ன நடக்க போகுது? அவ நம்பிக்கையா அல்லாஹ்வின் மீது. அவன் ஆள்பவன், அதிகாரம் படைத்தவன், ஆட்சி படைத்தவன், ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளன், மாலிக்குல் முல்க், அவனுக்கு மட்டும்தான் பேரு மாலிக்குல் முல்க், அரசர்களுக்கெல்லாம் அரசன். அவன் ஹசானா மிகப்பெரியது. யதுல்லாஹி மல்ஆ, அல்லாஹ்வின் கை நிரம்ப இருக்கிறது, அவன் கை நிறைய இருக்குது, கேளுங்கள். வாந்து மூக்கினோன பில்லா, கொடுப்பாங்கிற நம்பிக்கையில அய்யூபு நபி அலைஹிஸ்ஸலாம் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. தாங்க முடியாத சோதனை, உடம்புல பூச்சி புழு. ஆ பெரிய பணக்காரர், நபிமார்கள்ல பணக்கார நபி, பல ஏக்கர்ல சொத்து இருக்குது அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. அந்த பக்கமா பாத்தீங்கன்னா பல்லாயிரம் ஆடுகள் மந்தைகளை வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆம்பளை பிள்ளைங்க நிறைய பிறந்தாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. பிள்ளைங்க ஒரு பக்கம், சொத்து ஒரு பக்கம், நிலப்பரப்புகள். அல்லாஹ் கொஞ்சம் சோதிச்சான், எல்லாம் போச்சு, சொத்து போச்சு. சைத்தான் கொஞ்சம் உக்கரமா செயல்பட்டான். பிறந்த பிள்ளைங்க பூரா மூத்தா போனாங்க, பிள்ளைங்க பூரா ஆடு மாடு மந்தைகள் அழிஞ்சு போச்சு, உடல் நோய்வாய்ப்பட்டு போச்சு. நிலைமை என்ன ஆச்சு? நிலைமை என்ன ஆச்சு? எபாது மின்னுகுல் கரீபு வல் பஈத், நெருக்கமானவர்களும் தூரமா போனாங்க, தூரமானவர்களும் தூரமா போயிட்டாங்க. கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்த்தவங்க இன்னும் தூரமா போயிட்டாங்க. நெருக்கமா இருந்த நண்பர்கள் உறவினர்கள் அவங்களும் தூரமாயிட்டாங்க. வாழ்க்கையில ஒரு விஷயத்தை விளங்குங்க, நம்ம கொஞ்சம் குளிர்ச்சியா இருந்தா நம்மளை சுத்தி ஒரு கூட்டம் உட்கார்ந்து இருக்கோம். நம்ம கொஞ்சம் உடஞ்சி போயிட்டோம்னா நிறைய பேர் நகண்டு போயிடலாம், சொந்த பந்தமும் நோண்டு போயிடும். கொஞ்சம் தளர்ந்துட்டோம் வைங்க, நம்ம வலிமை குறைஞ்சிச்சு வைங்க, காசு பணம் இல்லாம ஆயிட்டோம் வைங்க, நண்பர்களும் தூரமா போயிடுவாங்க. அவர்களை விட்டும் அல் கரீபு வல் பஈத், நெருக்கமானவங்களும் தூரமா போயிட்டாங்கன்னா, தூரமா இருந்தவங்க இன்னும் தூரமா போயிட்டாங்க, தனியா மாட்டிக்கிட்டாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். ஆனா அவங்களுக்குள்ள அவங்க மனைவியை பத்தி சொல்லுவாங்க, அவங்க யாருன்னா உயிரையே அந்த நபி மேல வச்சிருக்கிற ஒரு மனைவி கிடைச்சிருந்தாங்க. அதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. கஷ்டம் வரும்போது அதை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளை கொடுத்திருப்பான். அது அவங்க வீட்டுல மனைவியே கொடுத்தான். அல்லாஹ் நம்ம வீட்டு மனைவியர்கள் அப்படி ஆக்கி வைப்பானா. நிறைய வீட்டுல கணவனுக்கு கஷ்டம்னா மனைவியும் சேர்ந்தே தூரமா போயிடுவான், மனைவிக்கு கஷ்டம்னா கணவன் தூரமா போயிடுவார். அது ஆபத்தாது. நம்ம மனைவியோடு நம்ம நிக்கணும், அவங்களுக்கு நம்பிக்கை வரணும், என் கணவர் என்னோடு நிற்கிறார்.
கணவரோடு மனைவி நிற்கணும். இது புனிதமான திக்ர் மஜ்லிஸ் துவா. அதனால இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நான் அதை தொடருவேன். முதலில் இந்த மஜ்லிஸின் நோக்கம் பலமான நம்பிக்கை நமக்கு வர. எதுவும் அசாத்தியமானதே அல்ல, முடியாது என்றல்ல. உடைந்து சின்ன பின்னமாகி போன காசா நாளைக்கு அது மிக பிரம்மாண்டமான கட்டிடங்களோடு ஒளிமயமாக நிற்கும். முடியாதா? எல்லாம் முடியும். பல பேர் மூத்தா போயிட்டாங்களே, சின்ன பிள்ளைங்க மூத்தாயிட்டாங்க, பெரியவங்க மூத்தாயிட்டாங்க, பெண்கள் ஷஹீதாயிட்டாங்க. அவங்க எல்லாம் ஷஹீதுகளுடைய அந்தஸ்துல அவங்க சொர்க்கத்துல மகிழ்ச்சியா இருக்கலாம். சொர்க்கம் அவங்களை வரவேற்று கொண்டிருக்கு. ஆனாலும் இந்த மாதிரி கஷ்டங்கள் அல்லாஹ் இனி வராம காப்பாற்றுன்னு கையேந்த வேண்டிய கடமை ஒவ்வொரு மூமினுக்கும் இருக்கிறது. யாரு கஷ்டப்பட்டாலும் அவங்க கஷ்டம் நீங்கணும் நம்ம கேட்கணும் இறைவனிடத்துல. அது நம்ம கடமை. அந்த கடமையை தவற விட்டு விடக் கூடாது என்பதுதான் இந்த சபையின் நோக்கம். அதை நான் சொன்னேன், இந்த மஜ்லிஸ் கடமை உணர்வோடு கூடிய மஜ்லிஸ்.